ஓம் நமோ வெங்கடேசாய. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை எழுபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் சுவாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் முடி காணிக்கை கொடுத்துருக்காங்க. மூன்று புள்ளி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் உண்டி காணிக்கை வந்திருக்கு. அதாவது சர்வ தரிசனத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு முதல் பத்து மணி நேரம் ஆகுது அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி எட்டு, அதாவது அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா எட்டு கூண்டில் வந்து பக்தர்கள் காத்து கொண்டு இருக்காங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு அறைகளில் எட்டு அறைகளில் பக்தர்கள் காத்துட்டு இருக்காங்க. அதே இன்றைக்கி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஓரளவு தான் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி டோக்கன் அந்த மூணு இடத்துல கொடுக்கறது தான். விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸ். அதே மாதிரி நீங்கள் அலிப்பிரி திவ்யதர்சன், அதாவது திவ்யதர்சன் டோக்கன் வாங்கணுன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸில் தான் வாங்கணும். திவ்யதர்சன் வாங்கின டிக்கெட் நம்ம வெறும் அலிப்பிரி வழியாக மேலே போய் சுவாமியை பார்க்கலாம், படி ஏறி போய் தான் பார்க்கணும். அதே மாதிரி எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கினீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் போகலாம், வண்டி ஏறியும் போகலாம், உங்களால் வண்டி இருந்தால் வண்டிலையும் போகலாம், எப்படி வேணால் போகலாம், அது உங்களோட இஷ்டம்தான். அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இ டிப், அதாவது வைகுண்ட துவார தரிசனத்துக்கான இ டிப் ரிசல்ட் இன்றைக்கி வந்துருச்சு. யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோக்கு வரும் உங்களுக்கு, அதை எப்படி நம்ம வந்து வெப்சைட், அதாவது அவங்களோட ஆப் மூலியமாக போய் நம்ம எப்படி அதை செக் பண்ணலாம், நம்ம செலக்ட் ஆகிட்டோமா இல்லையா. நீங்கள் அப்படி செலக்ட் ஆகிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வரும். இல்லை ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும், நீங்கள் அந்த ஆப் வச்சுருக்கீங்கன்னா டிடிடி ஆப்பு, அது உள்ளே போய் எப்படி செக் பண்ணணுன்றதை உங்களுக்கு அந்த வீடியோவும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிளிப்ஸ் அதாவது ஷேர் பண்ணியிருப்பேன், எப்படி நம்ம போய் அந்த ஆப்பில் செக் பண்ணணும், நம்ம செலக்ட் ஆகிட்டோமா இல்லையா இடிப்பில் வைகுண்ட துவார தரிசனத்துக்கு. வைகுண்ட துவார தரிசனத்துக்கு எந்த ரூம் அப்டேட்டும் இது வரைக்கும் வரலை. அதே மாதிரி முந்நூறு ரூபாய் தரிசனம், அதாவது ரெண்டாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த முந்நூறு ரூபாய் தரிசனம் அது எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டிசம்பர் ஒரு த்ரீ பிஎம்க்கு மதியமாக ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்ரீவாணி break விஐபி தர்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகேவா? இதே மாதிரி ஸ்ரீவாணி break தர்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. முந்நூறு ரூபாய் தரிசனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பாஞ்சாயிரம் பேர்னு சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாம் சர்வ தரிசனம் தான், வேறு எந்த ஒரு தரிசனமும் கிடையாது. அதாவது அந்த ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் உங்களுக்கு வேறு எந்த தரிசனமும் இருக்காது. Only Srivani break V I P darshan, முந்நூறுரூபா தரிசனம், சர்வ தரிசனம், இந்த மூணு மட்டும்தான். அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட துவார தரிசனத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் பேர் புக் பண்ணியிருக்காங்களாம். பெரிய ரெக்கார்ட்னே சொல்லலாம். இருபத்தி நாலு லட்சம் பேர் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தேழுலேருந்து ஆரம்பித்து நம்ம ஒன்றாந்தேதி வரைக்கும் இருபத்தி நாலு லட்சம் பேர்கிட்ட புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்க போகிறது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க.
செலக்ட் ஆனவங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லபடியாக அந்த திருவேங்கடமுடையான் திருப்பதியோட சுவாமி அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் கிடைக்கட்டும், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கட்டும். அதேமாதிரி செலக்ட் ஆகலைன்னா கவலைப்படாதீங்க. முந்நூறு ரூபாய் தரிசனத்துக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, அதுலேயும் பாருங்கள். கண்டிப்பாக கிடைக்காதவங்களுக்கு அதில் கிடைக்கட்டும். அப்பயும் கிடைக்கலன்னா கவலையே வேண்டாம், சர்வ தரிசனம் இருக்கும். எப்பயும் நம்ம எட்டு முதல் பத்து மணி நேரத்தில் சாமி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வேறு எந்த தரிசனமும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். அதே மாதிரி திருமலையில் குளிரும் இருக்குது, மழையும் இருக்குன்றாங்க. ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா கொடை, ஜாக்கெட்டு, ஐ மீன் ஸ்வெட்டர்ஸ், அது எல்லாமே நீங்கள் கையில் கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் குளிர் நல்லாவே இருக்குது.
இன்றைக்கி இ டிப், அதாவது வைகுண்ட துவார தரிசனத்துக்கு இ டிப்பில் செலக்ட் ஆனவங்களுக்கு எப்படி நம்ம போய் ஆப் மூலியமாக செக் பண்ணலாம், அதாவது டிடிடி வந்து அந்த ஆப் மூலியமாக நம்ம எப்படி போய் அதை செக் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா மெனுன்னு இருக்கும். அந்த மெனு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டிரான்சாக்ஷன்ஸ் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் கீழே பார்த்தீங்கன்னா இ டிப், எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் புக் பண்ணேன், நான் செலக்ட் ஆகலை. ஸோ அது மாதிரி இங்கே நாட் செலக்டட்னு வந்திருக்கு. ஒரு வேளை நீங்கள் செலக்டட்னு வந்துச்சுன்னா நீங்கள் செலக்ட் ஆகிருப்பீங்க. சரி, எங்களுக்கு இது எதுலேயுமே பார்க்க தெரியல, அப்போ நாங்கள் எப்படி இதை வந்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, don't worry, உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸே வந்துடும். செலக்ட் ஆகிட்டிங்கன்னா எந்த டேட்டுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும், அதாவது எந்த அவங்க சொல்ல மென்ஷன் பண்ணுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த ஸ்லாட்டுக்கு இந்த டைமுக்கு இந்த இடத்துல வரணும்னு. ஸோ அந்த அந்த நேரத்துக்கு நீங்கள் அந்த இடத்துல போயிட்டீங்கன்னா நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்கலாம்.
மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாய.